ஹலோ கைஸ், நீங்க 6 week certificate course summer batch பண்ண போறீங்களா? அப்போ இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுங்க. ஆமா கைஸ், ஸோ நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி 6 வீக் சம்மர் பேட்ச் வந்து ஆக்சுவலா வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. அதோட பிடிஎஃப் தான் இது. நான் இந்த வீடியோ ஏன் ஃபுல்லா பார்க்க சொன்னேன் அப்படின்னா வந்து இந்த CIRCULAR உங்க எல்லார்கிட்டயுமே இருக்கும். ஏன் அப்படின்னா நேத்து நீங்க எனக்கு நிறைய நல்ல உள்ளங்கள் சென்ட் பண்ணீங்க. அதை தவிர்த்து இன்னும் ரெண்டு முக்கியமான பிடிஎஃப் நான் வச்சிருக்கேன். இதான் அந்த பிடிஎஃப். என்ன பிடிஎஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த பிடிஎஃப் தெரியாம நிறைய பேர் அப்ளை பண்ணி என்ன ஆகுதுன்னா வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து என்ன ஆகுதுன்னு ரிஜெக்ட் ஆயிடுது, ரிஜெக்ட் ஆயிடுதுன்னு சொல்றீங்க. அது என்ன அப்படின்றது இந்த வீடியோல ஃபுல்லா பாத்துடலாம், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ இந்த CIRCULAR வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து ரெண்டு விஷயமா கொண்டு வரலாம். ஒன்னு என்னன்னா, நான் டெமோ காட்டுறேன் பாருங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம NSNIS வெப்சைட்லயே வந்து இருக்கு. கூகுள் ஆர் குரோம் போங்க, போயிட்டு நான் ட்ரை பண்ற மாதிரி nsnis.org type பண்ணீங்கன்னா வந்து ஃப்ரண்ட் பேஜ்லயே இருக்கும். நீங்க அதை டேப் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இங்க பாருங்க. ஸோ இந்த CIRCULAR வந்து லைக் உங்களுக்கு உங்க போனுக்கு வந்துடும். இன்னொரு விஷயமா எப்படி கொண்டு வர்றதுன்னா, நீங்க டேரக்டா எனக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கும் டிஎம் பண்ணுங்க, நானே உங்களுக்கு இந்த பிடிஎஃப் ஷேர் பண்றேன், ஓகேங்களா கைஸ்? ஸோ அதுக்கு இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுங்க, கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்க எல்லாருக்குமே, NSNIS பண்றவங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ செகண்ட் விஷயம் என்னதுன்னா வந்து, ஸோ இப்போ நம்ம அப்ளை பண்றதுக்குள்ள போவோம். அப்ளை பண்றது வந்து ரெண்டு விதமா நம்ம அப்ளை பண்ணலாம். ஒன்னு வந்து என்னன்னா உங்க போன் மூலியமா அப்ளை பண்ணலாம். இன்னொரு விதம் என்னன்னா, ஸோ ப்ரௌசிங் சென்டர் போய் அப்ளை பண்ணலாம். நான் வந்து என்னோட பர்சனல் அட்வைஸ் என்னன்னா வந்து நீங்க ப்ரௌசிங் சென்டர் போய் அப்ளை பண்ணுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா வந்து, ஸோ நீங்க அப்ளை பண்ணும்போது ஒரு சில சேஞ்சஸ் வரும். என்னன்னா வந்து நீங்க சர்டிஃபிகேட் வைக்கிறதுல சைசஸ்லாம் சேஞ்சஸ் ஆகும். ஸோ அதுல பண்ணும்போது போன்ல வந்து அந்த அளவுக்கு கரெக்டா இருக்காது. சென்டர்ஸ் போனீங்கன்னா ஸோ அங்க வச்சு நீங்க அப்ளை பண்ணலாம். அது ரொம்ப பெஸ்டா இருக்கும், ஈஸியாவுமே அப்ளை ஆயிடும், ஓகேங்களா? ஸோ நீங்க அப்ளை பண்றதுக்கு போறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் பண்ணணும். அது என்ன ரெண்டு விஷயம் அப்படின்னா வந்து, ஸோ மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்கும். அதாவது மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் நிறைய ஃபார்மேட் இருக்கு கைஸ். பட் ஸ்டாண்டர்டான ஃபார்மேட் வந்து NSNIS வெப்சைட்லயே இருக்கு. ஸோ அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் நிறைய பேர் வைக்காம விடுறதாலுமே வந்து ஆல்மோஸ்ட் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் ஸோ இதுதான் அந்த ஃபார்மேட். இந்த ஃபார்மேட்டையும் வந்து நீங்க வந்து நம்மளோட வெப்சைட்ல இருந்து எடுக்கலாம். பட் வெப்சைட்ல இல்ல, தேடி கிடைக்கல அப்படின்னா எனக்கு டிஎம் பண்ணுங்க. இந்த பிடிஎஃப் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன், ஓகேங்களா? இதை நீங்க வந்து அப்ளை பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு பண்ணதுக்கு அப்புறம் மெடிக்கல் ரிப்போர்ட்டோட போங்க, போயிட்டு சர்டிபிகேட்டோட வச்சு அப்ளை பண்ணுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னதுன்னா வந்து, அதாவது சர்டிபிகேட் ஃபார்மேட்னு ஒன்று இருக்கு. நீங்க கேட்கலாம், என்ன ப்ரோ சர்டிபிகேட் ஃபார்மேட்னா என்ன ப்ரோ அப்படின்னா வந்து, அதாவது நீங்க அப்ளை பண்ண போறீங்கல்ல, அந்த சர்டிபிகேட்ஸ் என்னென்ன சைஸ்ல என்னென்ன எம்பில வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு ஃபார்மேட்டும் வந்து அதே வெப்சைட்ல கொடுத்துருக்காங்க. பட் இது ரெண்டுமே, அதாவது இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டும் அதுக்கப்புறம் இந்த ஃபார்மேட்டும் தெரியாம என்ன பண்றீங்க, நீங்க போயிட்டு அப்ளை பண்றதால நிறைய கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோ பாருங்க. ஸோ இதையும் நான் கீழே கொடுக்குறேன். அதாவது நீங்க எந்த போட்டோ, உங்க சிக்னேச்சர், உங்களோட ஜெராக்ஸ் என்ன சைஸ்ல வச்சு அப்லோட் பண்ணணுன்றதுக்கான பிடிஎஃப்மே வந்து நம்மளோட வெப்சைட்ல இருக்கு. ஸோ உங்களுக்கு அதுவும் வேணும் அப்படின்னா நீங்க ஒன்னு சர்ச் பண்ணி எடுங்க. அப்படி சர்ச் பண்ணி எடுக்க முடியல எனக்கு டேரக்டா டிஎம் பண்ணுங்க. நான் வந்து இந்த மூணுமே உங்களுக்கு என்ன வேணுமோ நான் உங்களுக்கு வந்து டேரக்டா உங்களோட டிஎம்கே சென்ட் பண்றேன். பட் அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோவை எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் பாக்குறீங்களோ எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஊர் பேரை வந்து மென்ஷன் பண்ணுங்க. அதுல வந்து கமெண்ட் பண்ணி வைங்க, ஓகேங்களா? ஓகே கைஸ், ஸோ இதுதான் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமேட்டு இந்த ரெண்டு விஷயங்களை எடுத்ததுக்கு அப்புறமேட்டு அப்ளை பண்றதுக்குள்ள போங்க. அப்ளை பண்ணீங்கன்னா அதாவது உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே கம்மியா இருக்கும், ஓகேங்களா? ஸோ இன்னொரு விஷயம் என்னதுன்னா வந்து அதாவது இந்த வருஷம் நம்ம வந்து தமிழ்நாட்டுல நிறைய பேர் போய் நம்ம 6 வீக் NIS complete பண்ணலாம். உங்களுக்கு அப்ளை பண்றதுல இருந்து நீங்க சர்டிபிகேட் கையில ரிசீவ் பண்ற வரைக்கும் உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். ஸோ நீங்க வந்து என்ன ஃபாலோ பண்ணணுமா ஃபாலோ பண்ணக்கூடாதான்றதை நீங்க வந்து டிசைட் பண்ணுங்க, ஓகேங்களா? பட் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் இந்த சர்டிபிகேட் கோர்ஸ் பண்ணணும். இதை தவிர்த்து கண்டினியூட்டியா 1 இயர்க்கான வீடியோஸ்மே நான் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்றேன். அதோட நோட்டிபிகேஷன் வந்தவுடனே அதை எப்படி ப்ராப்பரா அப்ளை பண்றதுன்ற வீடியோவை நான் போடுறேன். இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு, அதாவது ஃப்ரண்ட்ல இருந்து பார்த்துட்டு வந்து என்கிட்ட டவுட்ஸ் கேளுங்க. ஓகே கைஸ், பாய். கமெண்ட்டும் டிஎம்மும் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம இந்த வாட்டி பண்றோம். Okay guys, bye.